ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையாகவே அவங்க வந்து இந்த சீசனில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி ராமகிருஷ்ணனே ஒரு அஃபீஷியல் கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சி அக்டோபர் மூன்றாம் தேதி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளிவந்தாச்சு. ஆனால் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசன் ஃபைவ்ல இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய லிஸ்ட்டை வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் அப்படின்னா விஜய் டிவி தரப்புல இருந்து இதுவரை யாரையுமே அறிவிக்கலை. அவங்களுடைய அறிவிப்பு எப்போ இருக்கும் அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் வந்து எப்போ லான்ச் ஆகுதோ அப்போ தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பிக் பாஸ் சீசன் டூலேருந்தே லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடமோட அந்த பெயர் வந்து அடிபட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு சீசன் ஆரம்பிக்கும் போதும் இவங்களுடைய பெயர் வந்து கண்டிப்பாக லிஸ்ட்டில் வந்து இருக்கும். லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து சீனியர் அப்படிங்கிறதுனால இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உள்ளே போகும்போது உள்ளே இருக்கிற போட்டியாளர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை வந்து கற்றுக் கொடுப்பாங்க, நிறைய பேருக்கு சில ஊக்கத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து இந்த சீசன் ஃபைவ்ல இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ட்வீட் வந்து போட்டுக்கிறாங்க. எல்லா சீசன்லையுமே கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து வெளிவரும்போது என்னுடைய பெயரும் சேர்த்து போட்டுறீங்க. நான் வந்து பிக் பாஸ் சீசன் ஃபைவ் தமிழில் இல்லை, தயவு செஞ்சு என்னுடைய நேமை அந்த லிஸ்ட்டில் இருந்து எடுத்துருங்க, நான் வந்து இதை வந்து கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து தன்னுடைய பேரனோடு இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தோடு போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல வந்து இல்லை. ஸோ யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அதாவது ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இவங்க வந்து இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறபடி யார் யாரெல்லாம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சகிலாவுடைய மகள் மயிலா. ஸோ அவங்க வந்து இந்த சீசன் ஃபைவ்ல வந்து கண்டிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியான தகவல் வந்து வந்தாச்சு. ஸோ அடுத்தது யார் அப்படின்னா இந்த சார்பட்டா பரம்பரை அந்த திரைப்படத்தில் நடித்த சந்தோஷ் பிரதாப் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த சீசன் ஃபைவ்ல வந்து இருக்கிறதா கொஞ்சம் பேச்சு வந்து அடிபட்டுருக்கு. அடுத்த விஷயம் அப்படின்னா சின்ன தம்பி சீரியலில் நடித்த பவானி ரெட்டி அவங்க வந்து இந்த பிக் பாஸில் இருக்க போகிறதா ஒரு தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. அதே போல் ஒவ்வொரு சீசன்லையுமே கண்டிப்பாக மாடலிங்லேருந்து ஒருத்தர் வந்து உள்ளே வருவாங்க. ஸோ இந்த டைம் வந்து கோபிநாத் ரவி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து உள்ளே வரப்போகிறாரு. அதுக்கப்புறம் சுசன் ஜார்ஜ் அப்படிங்கிற ஒரு பெண்மணியும் இந்த பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல வந்து வரப்போகிறாங்க. ஸோ இதே போல் கன்ஃபார்ம்டு அப்படின்னா இந்த அஞ்சு பேர் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதுக்கு போக நிறைய பேர் வந்து லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற விஷயம் யாராக இருக்கும் அப்படிங்கிறதையும் டைப் பண்ணுங்கள். அதே போல் லாஸ்ட் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் ஃபோரில் பங்கு பெற்ற போட்டியாளர்கள் குவாரண்டைனுக்காக சென்னையில் இருக்கக்கூடிய ஐடிசி கிராண்ட் ஜோலா அப்படிங்கிற ஹோட்டலில் தான் தங்க வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வருடமும் அதே ஹோட்டலில் தங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இவங்கெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தை கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு புகைப்படம் பதிவு பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக இந்த சீசன் ஃபைவ்ல இருக்கிறாங்க. அதே போல் இந்த சீசன் ஃபைவோட டைமிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இரவு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா இல்லை ஒம்போதரைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷினும் கேட்டுட்ருக்குறாங்க. ஒவ்வொரு சீசன்லையுமே இந்த பிக் பாஸ் ஹவுஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமான செட்டப்லாம் இருக்கும். ஒரு சில விஷயம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் ஃபைவுக்கான அந்த செட் ஒர்க் எல்லாமே இந்த செப்டம்பர் மாதம் பாதியில் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.